நாலு சுவிசேஷங்களும் நாலு விதமா சொல்றாங்க. கடைசி வார்த்தை எப்படின்னா, ஒருத்தர் சொல்றாரு இயேசு மகா சத்தமாய் கூப்பிட்டார் அப்படின்னு மத்தேயு சொல்றாரு. ரெண்டாவது ஒருத்தர் சொல்றாரு மார்க்கு, அவரும் சொல்றாரு மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார். அப்ப 2 3 இவரு யோவான் சொல்றாரு முடிந்தது என்று சொல்லி. நாலாவது ஒருத்தர் சொல்றாரு அப்படி இல்லையா, பிதாவே உம்முடைய கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன்னு சொல்லிட்டு ஜீவனை விட்டார். அப்ப பாருங்க, நாலு பேரும் நாலு விதமா சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு பயங்கரமான மர்மங்களும் ரகசியங்களும் உண்டு. ஏன் அப்படின்னா இந்த வேதாகமத்தை நாலு பேரும் யாருக்காக எழுதுனாங்க, எதுக்காக எழுதுனாங்கிறது முதல்ல தெரியணும். நாலு சுவிசேஷம் இருக்குன்னா, ஒண்ணு மத்தேயு யாருக்காக எழுதினார்னா யூதர்களுக்காக எழுதினார். அந்த யூதர்களுக்காக மெசியாவாக இயேசு கிறிஸ்து வந்தாருங்கிறத சொன்னார். அதுதான் அவருடைய நோக்கம். மார்க் எதுக்காக சொன்னார்னா அந்த இடத்துல இருந்த ரோமர்கள், அப்ப ரோமர்களுக்கு இயேசு கிறிஸ்து யூதர்களை மட்டுமல்ல ரட்சிக்கிறவர், ரோமர்களையும் ரட்சிக்கிறவருங்கிறத யாருக்கு காட்டணும்? மார்க்கு வந்து ரோமர்களுக்கு காட்டணும். அதனால அவர் எழுதினார். இப்ப லூக்கா யாருக்கு எழுதினார்னா கிரேக்கர்களுக்கு எழுதினார். அங்க இருந்த கிரேக்க